ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 1/2/1980. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சூட்சும வதனத்தின் காரிய நடவடிக்கைகள். இன்று பாப்தாதா விசேஷமாக அன்பு பாவனை நிறைந்த குழந்தைகளை சந்திப்பதற்கு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு அன்புணர்வு நிறைந்தவர்களோ அந்தளவு பாக்கியம் நிறைந்தவர்களாகவும் இருக்கிறாங்க. பாக்கியம் நிறைந்த குழந்தைகளை பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை சந்திக்க வந்திருக்கிறாங்க. பாப்தாதா கிட்ட அனைத்து குழந்தைகளினுடைய பாவனை, அதாவது அன்புணர்வு, அன்பு மற்றும் சேவையின் முழுமையான சார்ட் இருக்குது. எப்படி பழைய உலகத்து இராணுவ உயர் அதிகாரிகளிடம் தன்னுடைய பகுதி மற்றும் சேனையினுடைய சார்ட் மற்றும் வரைபடம் இருக்குது, அதே மாதிரி தந்தையிடமும் ஒவ்வொரு சேவை நிலையத்தின் மற்றும் சேவாதாரிகள் சார்ட் மற்றும் வரைபடம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த சார்ட் மூலமாக ஒவ்வொரு நிலையத்தின் மற்றும் சேவாதாரிகளின் ஒவ்வொரு நேரத்தின் சேவையின் விதி மற்றும் முயற்சி செய்யும் வேகம் இரண்டையுமே ஒரு இடத்துல அமர்ந்துக்கிட்டே பார்த்து கொண்டு இருக்கிறோங்கிறாங்க. முழு நாளும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தன்னுடைய என்னென்ன நிலை இருக்குது என்ற அதன் தெளிவான காட்சிகள் கிடைத்து கொண்டே இருக்குதான்னு கேட்குறாங்க. சூட்சும வதனத்தின் அனைத்து காரிய நடவடிக்கைகளும் எந்த சக்தியின் ஆதாரத்தில் நடக்குது? எப்படி இந்த உலகத்தில் விதவிதமான சாதனங்கள் மூலமாக செயல்பாடுகள் நடைபெறுது. மேலும் சத்தியுகத்தில் முக்கியமாக அணுசக்தி மூலமாக காரியங்கள் நடக்கும். சூட்சும வதனத்தின் காரிய நடவடிக்கைகள் எப்படி நடக்குது, எந்த சக்தியின் ஆதாரத்தில் நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒளியினால் ஆன வதனம்தான் அப்படின்னா ஒளியான உலகத்தில் காரியங்கள் எப்படி நடக்குது? லைட்டின் ஆதாரத்தில் அல்லது வேறு ஏதாவது ஆதாரத்திலான்னு கேட்குறாங்க. இன்று சோதனை தாள்களை பார்த்தோம். இன்று குழந்தைகள் எதிரில் வெளிப்பட்டாங்க. அப்படி இந்த விதவிதமான காரிய நடவடிக்கைகள் எப்படி நடக்குது? கர்நாடகத்தை சேர்ந்தவங்க வெகு காலத்துக்கு பிறகு கிடைத்தவங்க இல்லையா? அப்படி வெகு காலத்துக்கு பிறகு கிடைத்தவங்களுக்கு பிரத்யேகமாக நுணுக்கமான ரகசியங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
பிரத்யேகமாக நுணுக்கமான ரகசியங்கள் சொல்லப்பட்டு இருக்குது. கர்நாடகத்தினுடைய சேவையில் ஜோடி கூட சுவாரஸ்யமாக உருவாகி இருக்குது. இறுதிய புஷ்பா தாதி மற்றும் சந்திரமணி தாதி அவங்கள சொல்கிறாங்க. செய்பவர் மற்றும் செய்விப்பவர் இவங்களுடைய ஜோடி தான். அவர் அன்பு சொரூபமானவர், இவர் ஞான சொரூபமானவர். அவர் அன்பு மற்றும் சட்டப்படி நடக்கிறவங்க. இவங்க அன்பு நிறைந்தவர் மட்டும் இருந்தாலும் கர்நாடகத்தின் மலர் தோட்டம் நன்றாக வளர்ந்து பூத்து குலுங்குது. அநேக விதமான மிக நல்ல நல்ல சேவாதாரிகளும் இருக்கிறாங்க. எப்படி இரட்டை வெளிநாட்டினருக்கு பாப்தாதா அவர்களினுடைய விசேஷத்தின் காரணமாக விசேஷ அன்பு நினைவுகளை சொல்கிறாங்க. வேறு மதத்தில் மாறி சென்றுவிட்ட போதிலும் தன்னுடைய பழமையான தர்மத்தை தெரிஞ்சுக்கிட்டு மற்றும் அதை ஏற்று நடப்பதில் தீவிரமாக முயற்சி செய்பவர்களாகி சென்று கொண்டிருக்கிறாங்க. பெரும்பான்மையோர் அன்பு மற்றும் அமைதியின் பிராப்தியின் காரணமாக சந்தேக புத்தி உடையவங்க குறைவாக ஆகிறாங்க. இது இரட்டை வெளிநாட்டினருடைய விசேஷம். இந்த விசேஷத்தின் காரணமாக பாப்தாதாவும் அதுக்கு பிரதிபலனா அன்பு நினைவுகளை கொடுக்குறாங்க. அதே மாதிரி கர்நாடகத்தை சேர்ந்தவங்களும் பாவனை மற்றும் அன்பின் காரணமாக சுலபமாகவே தந்தையின் குழந்தைகளாகிடுறாங்க. அன்பின் காரணமாக வெகுளியாக இருக்கிறாங்க. பொதுவாக ஞானம் நிறைந்தவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனால் முதல்ல அன்பின் காரணமாக அருகில் வராங்க, பிறகு ஞானம் கேட்டு முன்னேறி செல்கிறாங்க. சில பகுதிகள் ஞானத்தின் ஆதாரத்தில் முன்னுக்கு வந்து பிறகு அன்பில் வராங்க. வேறு சிலர் முதல்ல அன்பில் வந்து பின்பு ஞானம் கேட்குறாங்க. ஆகினால கள்ளம் கபடமற்ற தந்தையின் அன்புக்கு உரியவர்களாக ஆகிறாங்க. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உங்கள் அனைவருக்கும் கூட மகத்துவம் இருக்குது. எங்களுக்கு மொழி தெரியாது, ஆகினால பின்னால் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பொழுதும் அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஆனால் எப்பொழுதும் பாப்தாதாவின் அருகாமையில் இருக்கீங்க. பாப்தாதா மொழியை பார்ப்பதில்லை, பாவனையை பார்க்குறாங்க. சூட்சும வதனத்தின் காரிய நடவடிக்கைகள் எப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். எதன் ஆதாரத்தில் நடக்குது? இங்கேயும் மின்சாரம் இல்லை அப்படின்னா நீங்கள் மற்ற சாதனங்கள் மூலமாக காரியத்தை செய்கிறீங்க இல்லையா? ஜெனரேட்டர் இருக்குது, அதுலேருந்து மின்சாரம் வருது. அப்படி அங்கே என்ன இருக்குது? எந்த சக்தி மூலமாக காரியங்கள் நடக்குது? ஆக்காரம் அதாவது சூட்சும வதனம் சாக்காரத்தை தூண்டுதா அல்லது சாக்காரம் அதாவது ஸ்தூல பௌதிக உலகம் ஆக்காரத்தை தூண்டுதான்னு கேட்குறாங்க. எப்படி காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லுங்க. விசேஷமாக சூட்சும வதனத்தினுடைய காரிய நடவடிக்கைகள் சுத்தமான எண்ணத்தின் ஆதாரத்தில் நடக்குது.
சூட்சும வதனத்தின் காரிய நடவடிக்கைகள் சுத்தமான எண்ணத்தின் ஆதாரத்தில் நடக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி பிரம்மா நினைத்தார், உடன் உலகத்தை படைத்தார் அப்படின்னு வர்ணனை இருக்குது இல்லையா? அப்படி எண்ணம் வைத்தவுடன் வெளிப்பட்டது. உள்ளடங்கி இருப்பது மற்றும் வெளிப்படுவது அந்த மாதிரியான காட்சிகள். வடிவமைப்பு சமீட்சைகளுக்கானது. ஆனால் விசேஷ ஒளி வடிவமான உடல் ரூபமான காரிய நடவடிக்கைகள் மனோபலம் அல்லது எண்ணம் இவைகளின் ஆதாரத்தில் அங்கு நடக்குது. பாப்தாதா எண்ணம் அப்படிங்கிற சுவிட்சை ஆன் செய்கிறார் அப்படின்னா எல்லாம் வெளிப்பட்டுடுது. அவங்களுடைய காரிய நடவடிக்கைகள் வயர்லெஸ் மூலம் இருக்கும். மேலும் இங்கிருந்து 3 உலகம் வரை தூய்மையான சக்தி மூலமாக தொடர்பு செய்ய முடியும். புத்தியினுடைய நினைவு முற்றிலும் சுத்திகரிக்கப்பட்டதாக இருக்கணும். சூட்சும வதனம் வரை எண்ணம் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக மிக துல்லியமான அனைத்து உறவுகளினுடைய சாரம் நிறைந்த நினைவாக இருக்கணும். இதுதான் அனைத்தையும் விட சக்திசாலியான இணைப்பு கம்பின்னு சொல்கிறாங்க பாபா. இதில் இடையில மாயா இடையூறு செய்ய முடியாதுங்கிறாங்க. அங்கு பாப்தாதாவின் காரிய நடவடிக்கைகள் மிக அதிகம். இந்த உலகம் மாதிரி இருக்காது. மின்சாரம் அடிக்கடி துண்டிக்கப்பட்டது. இங்கே முழு கல்பத்திலும் இந்த நேரம்தான் சூட்சுமவதனம் வெளிப்படுது. ஆகையினால சூட்சுமவதனத்தின் செயல்பாடுகளும் இந்த நேரத்தில் தான் இருக்குது. பிறகு சொர்க்கத்தின் காரிய நடவடிக்கைகள் உங்களுக்காக இருக்கும். சூட்சும வதனத்தில் பாப்தாதாவினுடைய காரிய நடவடிக்கைகள் மிக அதிகம் சொல்கிறாங்க. இப்போ இந்த உலகத்தில் மின்சாரம் அடிக்கடி துண்டிக்கப்படுது, அது மாதிரிலாம் அங்கே இருக்காது. முழு கல்பத்திலும் இந்த நேரம்தான் சூட்சும வதனம் வெளிப்படுது. ஆகினால சூட்சும வதனத்தின் செயல்பாடுகளும் இந்த நேரத்தில் தான் இருக்குது. பிறகு சொர்க்கத்தினுடைய காரிய நடவடிக்கைகள் உங்களுக்காக இருக்கும். இங்கு அமர்ந்து கொண்டே சூட்சும வதனத்தின் அனுபவத்தை செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. அனுபவத்தையே குழந்தைகள் தான் செய்வாங்க. அந்த வதனம் இருப்பதே குழந்தைகளுக்காகத்தான். வேறு எந்த ஆத்மாவும் சூட்சும வதனத்தின் அனுபவத்தை செய்யவே முடியாது அப்படின்னா பிரம்மா மற்றும் பிராமணர்களின் சம்பந்தம்தான். பக்தர்கள் ஏதாவது விசேஷ காட்சிகளின் சாட்சாத்காரத்தை மட்டும் பார்க்க முடியும். ஆனால் சூட்சும வதனம் நம்முடைய வீடு, பிரம்ம பாபாவினுடைய ஸ்தானமாக இருக்குது அப்படின்னா நம்முடைய ஸ்தானமும் தான். சூட்சும வதனத்தின் சிறப்புகளின் அனுபவம், சந்திப்பினுடைய அனுபவம்.
கலகலப்பாகும் அனுபவத்தை பிராமணர்கள் மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க பாபா. வெளிநாட்டினர் கீழே அமர்ந்து முரளி கேட்டுட்டு இருந்தாங்க. பாப்தாதா சொல்கிறாங்க, இரண்டு இரட்டை வெளிநாட்டினரினுடைய எண்ணம் வந்து சேர்ந்து கொண்டு இருக்குது. கீழே இருந்த போதிலும் தந்தையின் எதிரில் இருக்கிறாங்க. ஆகையினால இரட்டை வெளிநாட்டினருக்கு பாப்தாதா விசேஷ அன்பு நினைவுகளை கொடுக்குறாங்க. ஆகையினால நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகள் யாரெல்லாம் தூர இடத்தில் இருந்த போதிலும் எண்ணத்தினுடைய சக்தி மூலம் தன்னை அருகாமையில் அனுபவம் செஞ்சிட்ருக்காங்களோ அவங்களையும் சேர்த்து கர்நாடகத்தை சேர்ந்தவங்களுக்கும் சேர்த்து பிரத்யேகமாக அன்பு நினைவுகள். மதுபனை சேர்ந்தவங்களோ இருக்கவே இருக்கிறாங்க. அடுப்படியில் இருப்பவர்களிலிருந்து இதயத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. சுட சுட மதுபனை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கிது. சேவையில் களைப்பற்றவராகி நல்லா நிரூபித்து கொண்டிருக்கிறாங்க பெரும்பான்மையோர். தூக்கத்தை வெல்லும் குணத்திலும் நல்ல ரிசல்ட்டை காண்பிச்சிட்ருக்கிறாங்க. இரவில் தூக்கத்தை விட்டுவிட்டும் சேவையில் நல்ல சகயோகிகளாக இருக்கிறாங்க. சரிங்க சரி இதோ வந்துட்டேன் அப்படிங்கிற பங்கை மிக நன்றாக செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆகினால மதுபனின் சேவாதாரிகளுக்கு வரிசை கிரமமாக சேவையினுடைய நிரூபணம் கொடுப்பவர்களுக்கு விசேஷ அன்பு நினைவுகள். நல்லது. அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாம் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு சந்திப்பு. வெற்றியின் ஆதாரம் விலகி இருக்கும் நிலை. அனைவரும் எப்பொழுதும் தன்னுடைய உலக நன்மை செய்யும் நிலையில் நிலைத்திருந்து சேவையினுடைய பங்கை செய்து வருகிறீர்களான்னு கேட்குறாங்க. உலகத்துக்கு நன்மை செய்பவர் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவாதாரி. எந்த விதமான எல்லைக்குள்ளும் வர முடியாது. உலகம் எல்லைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னா உலக சேவாதாரி அப்படின்னாலே எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைத்திருக்கிறவங்க. உலகத்துக்கு நன்மை செய்பவர் எப்பொழுதும் சேவை செய்து கொண்டு விலகி இருப்பவராக மற்றும் எப்பொழுதும் தந்தையின் அன்புக்கு உரியவராக இருப்பாங்க. சேவையின் பற்றுதலில் இருந்தும் விலகி இருக்கும் நிலை. சேவையின் பற்றுதல் கூட தங்க சங்கிலியும் பாபா சொல்கிறாங்க. இந்த பந்தனமும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து எல்லைக்குள்ளே கொண்டு வந்துடுது. ஆகையினால எப்பொழுதும் சேவையில் விலகி இருப்பவராக மற்றும் தந்தையின் அன்புக்குரியவராக ஆகியிருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிலையில் இருப்பவர் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இருப்பாங்க. வெற்றிக்கான சுலபமான வழி விலகி இருப்பவராக மற்றும் அன்பானவராக ஆவது.
எங்கேயாவது வெற்றியினுடைய குறைவு இருக்குது அப்படின்னா இதற்கான காரணம் விலகி இருப்பவராக ஆவதில் குறை இருக்குது. விலகி இருப்பவர் அப்படின்னா உடலின் நினைவில் இருந்தும் விலகி இருப்பவர், ஈஸ்வரிய சம்பந்தத்தின் பற்றுதலில் இருந்தும் விலகி இருப்பவர், மற்றும் ஈஸ்வரிய சேவையின் சாதனங்களின் பற்றுதலில் இருந்தும் விலகி இருப்பவர். எப்போ அந்த மாதிரி விலகிய நிலையின் குறை ஏற்படுதோ அப்போ வெற்றியினுடைய குறை ஏற்படுது. ஆகையினால தன்னை எப்பொழுதும் வெற்றி அடைபவர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அல்லது தன்னை சிறியவர் என்று நினைக்கிறீங்களா? ஏதாவது டைரக்ஷன் கிடைக்குது அப்படின்னா அந்த டைரக்ஷனை நடைமுறையில் கொண்டு வரும் நேரத்தில் சிறியவர் என்று நினைப்பது சரிதான், ஆனால் சேவை செய்வதில் பெரியவராகி சேவை செய்யுங்க. டைரக்ஷன் கிடைக்கும் நேரத்தில் சிறியவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்பொழுதும் வெற்றி அடைவீங்க. பெரியவர் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட உள் உணர்வு உடையவங்க. புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. அனைவரும் திருப்தியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. என்ன நடந்தாலும் சரி, ஏதாவது விஷயம் மனதில் வருது அப்படின்னா அதை சொல்கிறதுல எந்த தடையுமே இல்லை. ஆனால் சொன்னதுக்கப்புறம் பெரியவர்கள் என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதன்படி நடப்பதற்காக எப்பொழுதும் தயாராக இருக்கணும். சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பொறுப்பு முடிவடைஞ்சது, பிறகு பெரியவர்களுடைய பொறுப்பாக ஆகிடுது. ஆகவே சொல்கிறது அவசியம், ஆனால் கூறுவதன் கூடவே டைரக்ஷன் படி நடப்பதும் அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் மனதிற்குள்ளே வைக்காதீங்க, கூறிட்டு லேசாகிடுங்க. இல்லை அப்படின்னா மனதில் ஏதாவது விஷயம் இருந்துக்கிட்டு இருந்தால் சேவை மற்றும் சுய முன்னேற்றத்தில் அடிக்கடி தடை ஏற்பட்டுட்டே இருக்கும். ஆகினால லேசாக இருப்பதும் அவசியம்னு பாபா சொல்கிறாங்க. டைரக்ஷன் கிடைத்தவுடன் அதை அமல்படுத்தினீங்க, மேலும் லேசாகிட்டீங்க. எதற்காக விசேஷமாக எந்த சக்தி தேவையாக இருக்குது? தன்னை மாற்றம் செய்யும் சக்தி தேவையாக இருக்குது. ஒருவேளை மாற்றம் செய்யும் சக்தி இருக்குது அப்படின்னா எங்கே இருந்தாலும் வெற்றி அடைவீங்க. எப்பொழுதும் சுய மாற்றத்திற்கான லட்சியத்தை வைக்க சொல்கிறாங்க பாபா. மற்றவங்க மாறினா நான் மாறுவேன் என்று அப்படி இருக்கக்கூடாது. மற்றவர்கள் மாறினாலும் மாறாவிட்டாலும் நான் மாறணும். முதல்ல செய்கிறவங்க தான் அர்ஜுன். அப்படி நான் ஆகணும். எப்பொழுது மாற்றம் செய்வதில்ல முதல்ல நான், எப்பொழுது இதில் முதல்ல நான் அப்படின்னு செய்வீங்களோ அப்போ உங்களுடைய இது முதல் எண்ணாக ஆகிடும்னு சொல்கிறாங்க பாபா. தன்னை மோல்டு செய்வது, அதாவது திருத்தி கொள்வது அப்படின்னா ரியல் கோல்டு, அதாவது உண்மையான தங்கமாவது. மற்றவர்களை மோல்டு செய்வது என்றால் கலப்படமான கோல்டாவது. அப்படி நீங்கள் அனைவருமே ரியல் கோல்டாக இருக்கீங்களா? ரியலுக்கு மதிப்பு இருக்கும் இல்லையா? கலப்படத்துக்கு மதிப்பு குறைந்துடுது. எனவே தன்னை எப்பொழுதும் உண்மையான தங்கத்தின் நிலையில் வச்சுக்கிங்கிறாங்க பாபா. பிறந்ததில் இருந்தே வைஷ்ணவன் அப்படின்னா எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பது.
பிறந்ததிலிருந்து வைஷ்ணவன் அப்படின்னா எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பது. எந்த குழந்தைகள் பிறந்ததிலிருந்தே விசேஷமாக எந்த ஒரு பலவீனத்தையும் தொடவே இல்லை அப்படின்னா அவர் பிறந்ததிலிருந்தே வைஷ்ணவர் ஆனார். ஒரு சில குழந்தைகள் பிறந்ததிலிருந்தே சாத்வீக சமஸ்காரம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. சிலர் ரஜோகுணம் சாத்வீகமானவர்களாக ஆகிறாங்க. சிலர் தமோகுணியிலிருந்து ரஜோகுணியாக ஆகிறாங்க. சிலர் மூன்றிலும் கலப்படமானவர்களாக இருக்கிறாங்க. பிறந்ததிலிருந்தே வைஷ்ணவன் அப்படின்னா எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பது. அடுத்ததாக பாபா சொல்கிறாங்க, மூன்று காலங்களையும் தெரிந்த நிலையில் நிலைத்திருக்கிறதுனால வீணானவனுடைய கணக்கு முடிவடை. அனைவரும் தன்னை பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. உயர்ந்த எண்ணம், வார்த்தை மற்றும் செயலின் கூடவே வீணானவை மற்றும் பயனுள்ளவை இரண்டுமே சேர்ந்து இருக்கவில்லையே. இந்த நேரம் வீணானவை, அடுத்த நேரம் பயனுள்ளவை, அந்த மாதிரியான விளையாட்டு நடந்து கொண்டிருக்கவில்லையே. வீணானவை ஒரு நொடியில் பல மடங்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடுது. பயனுள்ளது ஒரு நொடியில் பல மடங்கு வருமானத்தை தருது. ஒரு நொடியினுடைய வீணானது கூட வருமானத்தில் மிகுந்த நஷ்டத்தை ஏற்படுத்திடும். எப்படி வருமானத்தினுடைய கணக்கு சேமிப்பாகுதோ அதே மாதிரி நஷ்டத்தினுடைய கணக்கும் சேமிப்பாகுது. நஷ்டத்தினுடைய கணக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா வருமானம் அதில் மறைஞ்சிடுது. அப்படி வீணானவை முடிஞ்சிடுச்சா அல்லது இப்பொழுது கூட உடன் இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்பொழுது மூன்று காலங்களை நிலையில் நிலைத்திருந்தீங்க அப்படின்னா வீணானவை சுலபமாகவே முடிவடைந்துடும். எப்பொழுது மூன்று காலங்களையும் தெரிந்த நிலையிலிருந்து கீழே வந்து ஒரு காலத்தை தெரிந்தவராகி காரியம் செய்கிறீங்களோ அப்போ வீணானவை உருவாக்குது. அப்படின்னா நீங்கள் யாராக இருக்கீங்க? மூன்று காலங்களையும் தெரிந்தவரா அல்லது ஒரு காலத்தை மட்டும் தெரிந்தவரா? எப்பொழுதும் மூன்று காலங்களையும் தெரிந்த நிலையில் நிலைத்திருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் வெற்றி அடைபவர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறாங்க பாபா. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. யார் எப்பொழுதும் ஆடாத அசையாதவராகி உயர்ந்த பங்கை செய்பவரோ அவரைத்தான் விசேஷ பாத்திரம் ஏற்று செய்பவர் என்று அழைக்க முடியும். நீங்கள் அப்படி விசேஷ பாத்திரம் ஏற்று செய்பவர்களா அல்லது சாதாரணமானவங்களான்னு கேட்குறாங்க. விசேஷ பாத்திரம் ஏற்று செய்பவர்களுடைய விசேஷ குணமாவது சுய சேவை மற்றும் உலக சேவை இரண்டினுடைய சமநிலை இருப்பது. உடல் மற்றும் உடலின் உறவுகளிலிருந்து பற்றுதலை வென்றவராக ஆக சொல்கிறாங்க பாபா.
பழைய உலகில் இருந்து கொண்டே தன்னை சங்கமிகுத்து பிராமணன் அப்படின்னு புரிந்து நடக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சங்கமிக பிராமணன் கலியுக உள் உணர்விலிருந்து விலகி இருக்கிறாங்க. ஆகினால அவருடைய கண் பழைய உலகின் பக்கம் ஒருபொழுதும் செல்ல முடியாது. பழைய உலகம், பழைய உடல் அல்லது உறவினர் யார் பக்கமும் ஈர்ப்பு இருக்க வேண்டாம். பொதுவாகவே அரசாங்கத்தின் பாஸ்போர்ட் இல்லாமல் யாராவது வெளிநாட்டிற்கு சென்றுட்டாங்க அப்படின்னா அவரை கைதாக்கிடுறாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் எப்போ தந்தையின் அனுமதி இல்லை அப்படின்னா, ஒருவேளை அனுமதி இன்றி சென்றீங்க அப்படின்னா மாயா கைதாக்கி விடுகிறது, மாயா கைதியாக்கி விடுது அப்படிங்கிறாங்க பாபா. ஒரு பொழுதும் உடலின் உறவின் நினைவோ வரலையே, பற்றுதலை வென்றவராக ஆகிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஒருவேளை கொஞ்சமாவது பற்றுதல் இருக்குதுன்னா எப்படி முதலை முதல்ல லேசாக பிடிக்கும், பிறகு முழுமையாக கவிக்கும். அதே மாதிரி மாயாவும் அனைத்தையும் பிடிச்சிருது. ஆகினால கொஞ்சம் கூட பற்றுதல் இருக்க வேண்டான்னு சொல்கிறாங்க. எப்பொழுதுமே பற்றுதல் இல்லாதவராக இருங்கங்கிறாங்க. அடுத்ததாக சேவாதாரி சகோதர சகோதரிகளோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, அநேக ஜென்மங்களுக்கான வருமானத்தை சேமித்து கொண்டே செல்றீங்களா அப்படின்னு. மதுபன் அப்படின்னா வரதான பூமி. வரதான பூமியிலிருந்து வரதானங்களுடைய பையை நிரப்பி செல்றீங்களான்னு கேட்குறாங்க. அநேக பிறவிகளுக்காக சேமிப்பு செஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இங்கே உள்ள சூழ்நிலை, இங்கே உள்ள அனுபவத்தை எப்பொழுதும் உடன் வைத்து கொள்வீர்களா? அல்லது ஒரு வருடம் அரை வருடம் வரை உங்களுடன் இருக்குமா? எப்பொழுதும் இதே சூழ்நிலையை நினைவில் வைத்துக்கொண்டே தன்னை சக்திசாலியாக ஆக்கணும். சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் நினைவு சக்திசாலியாக இருக்குதுன்னா சூழ்நிலையை மாற்றம் செஞ்சிடுவீங்க. அந்த மாதிரி மகாவீரன் ஆகி சென்று கொண்டிருக்கீங்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. அல்லது கொஞ்ச காலத்துக்கு பிறகு மாயா வந்துடுச்சு என்று எழுதுவீர்களான்னு கேட்குறாங்க. சூழ்நிலையை நீங்கள் மாற்றுபவர்களை அன்றி சூழ்நிலையில் மாறுபவர்கள் அல்ல. அனைத்து மகாவீரர்களும் தன்னுடைய தொடர்பின் வண்ணம் அப்படிங்கிற பாதிப்பை மற்றவர்கள் மேல் ஏற்படுத்தி கொண்டே இருந்தீங்கன்னா எங்கே சென்றாலும் அங்கே ஒளி வீசும் ஜோதியின் காரியம் செய்யும். எப்பொழுதும் விழித்திருக்கிறவங்க மற்றவர்களையும் எழுப்புவாங்க. அடுத்ததாக வெளிநாட்டு சகோதர சகோதரிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைவரும் தன்னை லைட் ஹவுஸ் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா.
லைட் ஹவுஸ் அனைவருக்கும் வழிகாட்டும் காரியம் செய்து. அப்படி நான் லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் ஆகி சென்று கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கிறீங்களா? அலைந்து கொண்டிருக்கும் எவ்வித ஆத்மாக்களுக்கும் சுலபமாகவே யதார்த்த இலக்கை காண்பிக்க சென்று கொண்டிருக்கீங்க. இதற்காக விசேஷமாக இரண்டு விஷயங்களை கவனத்தில் வைக்கணுங்கிறாங்க பாபா. ஒன்று, எப்பொழுதும் பகுத்தறியும் சக்தியை கடைபிடித்து ஆத்மானுடைய விருப்பத்தை பகுத்தறியணும். யார் நாடி துடிப்பை தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவங்கள தான் தகுதியான டாக்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பகுத்தறியும் சக்தியை எப்பொழுதும் உபயோகம் செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்னொரு விஷயம், எப்பொழுதும் தன்னிடம் அனைத்து பொக்கிஷங்களின் அனுபவத்தை நிலைத்திருக்க வைக்கணும். அனைத்து பொக்கிஷங்களுடைய அனுபவம் நிறைந்தவர் மற்றவர்களுக்கும் சுலபமாக அனுபவம் செய்விக்க முடியும். ஆகினால எப்பொழுதுமே சொல்லணும் அப்படின்னு இல்லாமல் அனுபவம் செய்விக்கணும் அப்படிங்கிற லட்சியத்தை வைக்கணும். அப்படின்னா அனைவரும் அனுபவம் நிறைந்தவர்களாகி சென்று கொண்டிருக்கிறீங்களான்னு கேட்குறான். வெறும் பேச்சாளர் அல்ல, அனுபவம் நிறைந்தவர், அனைத்து உறவுகள் மற்றும் அனைத்து சக்திகளின் அனுபவம் நிறைந்தவர். அப்படின்னா உங்களுடைய பட்டம் என்னவாக ஆயிடும்? சக்திகளை அனுபவிக்கும் பட்டமாக மாஸ்டர் சர்வ சக்திவான் மற்றும் குணங்களை அனுபவிக்கும் குணம் நிறைந்தவர் என்ற பட்டம், அனைத்து உறவுகளையும் அனுபவிக்கும் அன்பு நிறைந்தவர்ங்கிற பட்டம். இப்படி எத்தனை பட்டங்கள் ஆயிடுச்சு? இந்த அனைத்து பட்டங்களையும் எடுத்து சென்று கொண்டிருக்கீங்கள் இல்லையா? எப்படி அந்த வெளி உலக ஞானத்தை படிப்பவங்களுக்கு அல்லது ஏதாவது துறையில் காரியம் செய்பவர்களுக்கு ஏதாவது மெடலை பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை மெடல்கள் கிடைச்சிருக்குது? அனைத்து மெடல்களையும் பெற்றுவிட்டீர்களான்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளவுக்கு அதிகமான மெடல்கள் இருக்குமோ அந்த அளவு அனைவருடைய கவனம் செல்லும் இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய நெற்றியிலிருந்து கண்களில் இருந்து இவர் அனைத்து பிராப்தி சொரூபமானவர் அப்படின்னு தென்படணும். அந்த மாதிரி ஆகி கொண்டிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. நல்லது. வரதானம், அனைவருக்காக நல் உணர்வு மற்றும் உயர்ந்த பாவனையை தாரணை செய்யக்கூடிய அன்னப்பறவை புத்தி உடைய புனித அன்னப்பறவை ஆகுக. அனைவருக்காக நல் உணர்வு மற்றும் உயர்ந்த பாவனையை தாரணை செய்யக்கூடிய அன்னப்பறவை புத்தி உடைய புனித அன்னப்பறவை ஆகுக.
அன்னப்பறவை புத்தியுடைய புனித அன்னப்பறவை ஆகணும்னா பாப்தாதா சொல்கிறாங்க, அனைவருக்காகவும் நல்ல உணர்வும் மற்றும் உயர்ந்த பாவனையும் தாரணை செய்யணும் அப்படின்னு. அன்னப்பறவை புத்தி அப்படின்னா எப்பொழுதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்காக உயர்ந்ததாக மற்றும் நல்லதையே நினைக்கிறவங்க. முதல்ல ஒவ்வொரு ஆத்மானுடைய உணர்வை பகுத்தறிகிறவங்க, பிறகு தாரணை செய்கிறவங்க. ஒரு பொழுதும் புத்தியில் எந்த ஆத்மாவுக்காகவும் தீய மற்றும் சாதாரண உணர்வுகள் தாரணை ஆக வேண்டான்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் நல் உணர்வு மற்றும் நல்ல பாவனை வைப்பவர் தான் புனித அன்னப்பறவை ஆவாங்க. அவர் எவரேனும் ஆத்மாவின் தீய விஷயங்களை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருந்தாலும் தீயவற்றை நன்மை பயக்கும் உள் உணர்வில் மாற்றிடுவாங்க. அவருடைய பார்வை ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் உயர்ந்த சுத்தமான அன்பானதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸ்லோகன்: அன்பால் நிரம்பிய அந்த மாதிரி கங்கை ஆகுங்க. அதன் மூலம் உங்களிடமிருந்து அன்பின் கடல் தந்தை தென்படட்டுங்கிறாங்க. அன்பால் நிரம்பிய அந்த மாதிரி கங்கை ஆகுங்க. அதன் மூலம் உங்களிடமிருந்து அன்பினுடைய கடல் தந்தை தென்படட்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.